Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் TATA கெமிக்கல்ஸை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். நான் இந்த அனாலிசிஸை ரெண்டு பார்ட்டாக பிரிக்க விரும்புகிறேன். முதல் பார்ட்டில் கம்பெனிஸ் வந்து என்னென்ன சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்க வந்து அதுக்கான நெசசரி ஸ்ட்ராட்டஜிக் ஸ்டெப்ஸ் என்னென்ன எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணிடலாம். Second part of the video, அதாவது செகண்ட் பார்ட்னா வீடியோ பார்ட் 2ன்னே வச்சுக்கலாம். அந்த பார்ட்டில் வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் அவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்டை அனலைஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்டில் லீடு எடுக்கிறோம். அதில் நமக்கு வந்து இன்ட்ரோவை இந்த TATA CHEMICALS இவங்களுடைய கோர் ப்ராடக்ட் இப்போ என்னவா இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். சோடா ஆஷ் 57%ஆக இருக்குது, சால்ட்டு 15% இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கார் ப்ரொடெக்ஷன்ஸ் அது சம்மந்தமான CHEMICALS அதுக்கு உண்டானதில் 13% இருக்குது. பைகார் 4.8% இருக்குது. அதர்ஸ் 4.5% இருக்குது. குளோபல் ப்ரெசன்ஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அமெரிக்காவில் 41% லொக்கேஷன்ஸில், இந்தியாவில் 33%, யூரோப்பில் 18%, ஏஷியாவில் 4.5%, ஆப்பிரிக்காவில் 2.5%. ஸ்பெஷாலிட்டி இது வந்து பேசிக் கெமிக்கல்ஸை பேஸ் பண்ணி, ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸை பேஸ் பண்ணினா இந்தியாவில் 77% இந்தியா ஃபோக்கஸும், ஏஷியாவில் 9.3% ஃபோக்கஸ், அமெரிக்காவில் வந்து 5.7 ஃபோக்கஸ், 5.7, யூரோப்பில் வந்து 3.9% இவங்களுடைய ஃபோக்கஸாக இருக்குது. இப்போ இந்த TATA கெமிக்கல்ஸுக்கு என்னதான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இவங்களுக்கு குளோபல் ப்ரெசன்ஸ் இருக்குது, மெயின் ப்ராடக்ட் சோடா ஆஷு, அதுக்கப்புறம் அதர் CHEMICALS வந்து பேசிக் CHEMICALS எடுக்கிறாங்க. அதை நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இவங்க வந்து டிமாண்டை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸை வந்து இவங்க கிராஃப் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இது வந்து இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ்லேருந்து எடுக்கிறோம். இது Q3 2024-25ஓட Q3 போட்டதுக்கு பிறகு அவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ்லேருந்து எடுக்கிறோம். இதில் பார்த்தோம்னா இந்தியாவில் வந்து என்ன பண்ணுறாங்க, டிமாண்ட் ஹையாக இருக்குது, அதாவது க்ரோத்தில் இருக்குது. அதே மாதிரி சென்டிமெண்ட்டும் க்ரோத்தில் இருக்குது. சைனாலையும் டிமாண்ட் அண்ட் சென்டிமெண்ட் ரெண்டுமே க்ரோத்தில் இருக்குது. ஏஷியா, அதாவது ரெஸ்ட் ஆஃப் சைனா அண்ட் இந்தியாவை பார்த்தோம்னா டிமாண்ட் அண்ட் சென்டிமெண்ட் க்ரோத்தில் இருக்கு. Europe, America and other global அவுட்லுக்கில் demand வந்து டவுன் சைடு கீழே குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி சென்டிமெண்ட்டும் நியூட்ரலாக இருக்கு.
இதனால என்ன ஆகுது, இவங்களுக்கு வந்து லாபம் வந்து இந்தியா, சைனா, ஏசியாவில் லாபம் கிடைச்சா கூட யூரோப், அமெரிக்கன்ஸ் அந்த சைடில் இருக்கக்கூடிய இடத்துல கிடைக்கக்கூடிய ரெவென்யூ இவங்களை புல் டவுன் பண்ணி விட்டுருது. உங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் ப்ரையாரிட்டிஸ் நம்ம பார்க்கலாம். இந்தியாவில் ரெண்டு விதமாக பார்க்கணும். ஒன்று இந்தியாவில் இருக்கக்கூடிய CHEMICALS பார்க்குறோம், அப்புறம் ரேலிஸ்குள்ளே நம்ம கொண்டு போகிறோம். இப்போ கெமிக்கல்ஸ்குள்ளே வரும்போது deliver consistent performances through customer engagement and deliver capacity expansion. இது இந்தியாவில் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபோக்கஸ். ரேலிஸில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னாக்கா extend portfolio offerings, new product, அதுக்கப்புறம் வந்து போர்ட்ஃபோலியோ கேப்ஸ், அது reduce portfolio gaps, investments in marketing, manufacturing, digitalisation and capabilities to build differentiation. அது ரேலிஸ் இந்தியா பார்த்துப்போம். ஸோ இப்போ அது ரேலிஸ் இந்தியாவை நம்ம TATA CHEMICALS, ரேலிஸ் இந்தியா ரெண்டுத்தையும் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோம். இப்போ இது இந்த மாதிரி இவங்க ஸ்ட்ராட்டஜிக் பண்ணுறாங்க. யூஎஸ்ல என்ன செய்யறாங்கன்னா maximise the volume through customer engagement, generate cash and deliver capacity expansion. அப்போ இங்கேயும் கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷன் இருக்கு. இந்தியா, யூகே, ஆப்பிரிக்கா, கென்யால கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன் காமனாக இருக்கு. யூகேல என்ன பண்றாங்கன்னா இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் ஃபோக்கஸே வேறையா இருக்கு. Value added products like pharma salt and premium grade bicarb அதை வந்து யூகேல கொண்டு வரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் ஃபோக்கஸாக இருக்கு. எங்க போனாலும் வந்து காம்படிஷன்லேருந்து நம்ம வந்து தனியாக நிற்கிறது தானே மெயின். அப்போ ஒவ்வொரு இடத்துக்கும் என்னென்ன தேவையோ அதை அவங்க பண்ணியிருப்பாங்க, பண்றாங்க. கென்யால வந்து sustain volume delivery to customers through customer engagement and deliver capacity expansion. இதெல்லாம் தான் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் ஃபோக்கஸாக, ப்ரையாரிட்டிஸாக ஒவ்வொரு கண்ட்ரிலையும் இருக்கு. இப்போ இங்கே எக்ஸ்பான்ஷன் ப்ரோக்ராம் என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். இந்த டேபிள்ல இருக்கிறது எக்ஸ்பான்ஷன் கம்ப்ளீட்டட், இது வந்து பைப்லைன்ல இருக்கு. பைப்லைன்னா இப்போ வந்து எக்ஸ்பான்ஷன் ஆன்கோயிங் ஒர்க்காக இருக்குன்னு அர்த்தம். சோடா ஆஷ் இந்தியாவில் 2.3 ஆல்ரெடி முடிச்சிட்டாங்க. 2.3ங்கிறது 2.3 லட்சம் மெட்ரிக் டன் பெர் ஆனம். அதே மாதிரி பைகார்ப் பார்த்தோம்னா 1.4 லட்சம் மெட்ரிக் டன். சால்ட்டு இந்தியாவில் தான் 3.3. அதுக்கப்புறம் ஃபார்மா சால்ட்டு யூகேக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 0.7. இது கம்ப்ளீட் ஆயிருச்சு. இப்போ பைப் லைன்ல இருக்கக்கூடிய எக்ஸ்பான்ஷன், கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷனுங்கிறது சோடா ஆஷ் இந்தியாவில் 3.2வா எக்ஸ்பேண்ட் பண்றாங்க. ஆல்ரெடி 2.3 இருந்தது, இப்போ 3.2வா எக்ஸ்பேண்ட் பண்றாங்க.
சிலிக்கா, இது வந்து புது ப்ராடக்ட் உள்ள வருது. சிலிக்கா 0.6 எக்ஸ்பேண்ட் பண்றாங்க. சோடா ஆஷ் அது யூஎஸ்க்கு 4 லட்சம் மெட்ரிக் டன்ஸ் எக்ஸ்பான்ஷன் பண்றாங்க. கென்யாலையும் எக்ஸ்பான்ஷன் ப்ரோக்ராம் 3.5 பண்றாங்க. பைகார்ப் யூகேல சப்சிக்வெண்டா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 1.8 எக்ஸ்பேண்ட் பண்றாங்க யூகேல. ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து இவங்க கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் இப்போ ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய காம்படிட்டிவ் எட்ஜை எப்படி பொசிஷன் பண்றாங்கன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக TATA CHEMICALS வந்து மார்க்கெட் லீடர். அது வந்து அவங்களுடைய சூஸ் பண்ணியிருக்கக்கூடிய, என்டர் ஆகிருக்கக்கூடிய பல ப்ராடக்ட்டுக்கு அவங்க மார்க்கெட் லீடர். சோடா ஆஷ் மார்க்கெட்டில் அவங்க வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் கம்பெனி. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க மோர் தென் 100 மில்லியன் ஹவுஸ் ஹோல்ட்ஸுக்கு தன்னுடைய TATA சால்ட் மூலமாக அவங்க ரீச் ஆகிட்டு இருக்கிறாங்க. 60% market share, salt market share இவங்க கையில தான் இருக்கு. அது போக இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா கேட்டகரி லீடர்ஷிப் வந்து கிளைம் பண்றாங்க. எது எதுக்கு அப்படின்னு சொன்னாக்க business of pulses and water purifiers, அதுக்கும் இவங்க வந்து கேட்டகரி லீடர்ஷிப் வந்து கிளைம் பண்றாங்க. TATA கெமிக்கல்ஸும் சரி, அவங்களோட அலைட் கம்பெனிஸ் வந்து Rallis India, Rallis and Metahelix, இதெல்லாம் இவங்க எல்லாரும் சேர்ந்து வந்து ஒரு deep engagements with Indian farmer community, farming கம்யூனிட்டிஸோட ஒரு டீப் என்கேஜ்மெண்ட் வைக்கிறாங்க. அதுக்கு பிறகு இவங்க வந்து நியூட்ரோசெலிட்டிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூ பிஸ்னஸை வந்து பிஸ்னஸ் லைனப்பை வந்து டெவலப் பண்றாங்க. இது ஒரு இனோவேட்டிவ் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளைம் பண்றாங்க. இது வந்து பிஸ்னஸ் லைனப் அப்படின்னு சொன்னா ப்ராடக்ட் லைனப் இல்லாட்டி பிஸ்னஸ் லைனப், அதுக்குள்ள நிறைய ப்ராடக்ட் உள்ள கொண்டு வர போறாங்களா இல்லைங்கிறது நமக்கு இனிமே தான் தெரியும். இனிமே தான் லான்ச் பண்ண போறாங்க. அதுக்கு பிறகு இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்க வந்து மோர் தென் 75 இயர்ஸ் ஆஃப் ஆப்ரேஷன்ஸ்ல இருக்கிறாங்க. இவங்க வந்து என்ன பண்ண போறாங்கன்னா பொசிஷனிங் ஸ்ட்ராட்டஜி, இவங்களுடைய பொசிஷனிங் ஸ்ட்ராட்டஜி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஜஸ்ட் வந்து கெமிக்கல் கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பொசிஷன் பண்ண போறது இல்ல. இவங்களுடைய பொசிஷன் ஸ்ட்ராட்டஜியே வந்து holistic provider of products and services அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கொண்டு வர போறாங்க. சோடா ஆஷோட பிஸ்னஸ் அஃபெக்ட் ஆகிறதுக்கு மெயின் ஃபேக்டர் என்ன அப்படிங்கிறத பத்தி அவங்க பேசியிருக்கிறாங்க. இதுல இங்க வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மெயினா அவங்களுக்கு ஒரு டஃப் டைம் அவங்க ஃபேஸ் பண்றது UK and Kenya. India and யூஎஸ்ல வந்து பெரிய லெவல்ல அவங்க வந்து ஒரு டஃப் டைமை ஃபேஸ் பண்ணல. அவங்களுடைய மார்க்கெட் வந்து பார்த்தோம்னா 3 to 4% வந்து ஆனுவலா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. பட் யூகே அண்ட் கென்யால வந்து இவங்களுக்கு வந்து காஸ்ட் ஸ்ட்ரக்சர் தான் மெயின் இஷ்யூவா இருக்கு. அந்த காஸ்ட் ஸ்ட்ரக்சருக்கு முக்கியமான காரணம் எங்க அவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்கனாக்க ஹை ENERGY காஸ்ட் தான் அவங்களுக்கு பெரிய லெவல்ல அவங்களுக்கு காஸ்ட் ஸ்ட்ரக்சரை அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஃபேக்டரா இருக்குங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
இந்த காஸ்ட் ஸ்ட்ரக்சர் இஷ்யூவை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பத்தி அவங்க பேசுறாங்க. அவங்க வந்து யூகேல வந்து பிஸ்னஸை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு என்டையரா பிஸ்னஸை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண போறாங்க. இந்த இம்பேக்ட் வந்து நெதர்லாண்ட்லையும் சேர்த்து இம்பேக்ட் ஆகும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த ரீஸ்ட்ரக்சரோட ப்ராசஸ் வந்து ரீஸ்ட்ரக்சரிங் ப்ராசஸ் வந்து ஒரு 2-3 குவார்ட்டருக்கு இது போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் எதிர்பார்க்கிறாங்க. கென்யால வந்து இப்பதான் வந்து ஸ்டடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரீகான்ஃபிகரேஷன்ஸோடைய ஆப்ஷன்ஸ் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் ஸ்டடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. மோஸ்ட் ப்ராபப்ளி இந்த ஃபினான்ஷியல் முடிச்சுட்டு அடுத்த ஃபினான்ஷியல் இயர்ஸ்ல அவங்க வந்து அதுக்கு உண்டான சொல்யூஷன்ஸ்குள்ள போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம அவங்க அதுல பர்டிகுலரா இந்த ENERGY காஸ்ட்டை வந்து அவங்க மேனேஜ் பண்றதுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்க வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்றாங்க. அது வந்து லீன் சிக்ஸ் சிக்மாவை வச்சு ஒரு ஆப்ரேஷனல் ப்ரோக்ராம்ஸ் ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது அவங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் இம்பேக்ட் கொடுக்குற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க இப்போ வரைக்கும். சோடா ஆஷ் பிஸ்னஸுக்கு என்ன வழி, என்ன பாத் வச்சிருக்கிறாங்க, அவங்க ப்ரோக்ராம் பண்றாங்க, பிஸ்னஸ் ப்ரோக்ராம் பண்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து கஸ்டமர் ரிலேஷன்ஷிப்பை வந்து நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். அதுல அவங்க ஆல்ரெடி பண்ணிட்டாங்க, வின் பண்ணிட்டதாவே சொல்றாங்க. அதுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா யூகே அண்ட் கென்யால வந்து சோடா ஆஷ்க்காக எந்த சப்சிக்வெண்ட் கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் அவங்க பண்ண போறது இல்லை. அதுக்கு பதிலா வந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்டான சோடியம் பைகார்பனேட் ப்ராடக்டை ஃபோக்கஸ் பண்ண போறாங்க. சப்சிக்வெண்ட் பர்டிகுலரா வந்து அவங்க ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய இண்டஸ்ட்ரி, அப்ளிகேஷன் இண்டஸ்ட்ரி எதுன்னா pharma, animal nutrition and flue gas treatment இண்டஸ்ட்ரீஸை தான் இவங்க ஃபோக்கஸ் பண்ண போறாங்க. இவங்க அக்ரிகல்ச்சரல் பிஸ்னஸ்ல ஃபோக்கஸ் பண்ணக்கூடியது எப்படியாக இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, இவங்க வந்து டோட்டலாக ஓவராலாக பார்க்கும்போது ஹையர் டெக்னாலஜி, ஹையர் ப்ரொடக்டிவிட்டி, அதுக்கப்புறம் greater usage of high quality seeds, crop nutrition, crop protection, அதோட CHEMICALS, இது எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து இவங்க வந்து சப்சிக்வெண்ட்டாக வந்து ஒரு 5 பில்லியன்ஸ் வந்து இன்னும் ஒரு 2 இயர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா அவங்க சொல்லி. இப்போ TATA கெமிக்கல்ஸோட ப்ராடக்ட் லைனோட எக்ஸ்பேன்ஷன்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஃபுட் அண்ட் நியூட்ரிஷன் ஸ்கூல் செக்மெண்ட்டுக்குள்ளேயும் வராங்க. இப்போ அதுல வரும்போது இப்போ TATA சால்ட்டை வச்சு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 120 ஹவுஸ் ஹோல்டு, 120 மில்லியன் ஹவுஸ் ஹோல்டுக்குள்ள என்டர் ஆயிட்டாங்க. அதே மாதிரி இவங்களுடைய அந்த ஃபுட் அண்ட் நியூட்ரிஷன் CONSUMER செக்மெண்ட்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 3 இயர்ஸ்ல இவங்களுடைய பிசினஸ் வந்து 11 பில்லியனுக்கு மேல கடந்து போயிருக்கு. அதுக்கு கிட்டக்க வந்துருச்சு, அதுக்கு மேல அதுக்கிட்ட கடந்து போயிருக்கு. இதுக்கப்புறம் அவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு சொன்னா இந்த CONSUMER ப்ராடக்ட்ஸோட பிஸ்னஸ் வந்து இன்னும் 5 வருஷத்துல ஒரு 3 மடங்குக்கு மேல இன்க்ரீஸ் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப 3ன்னு போட்டோம்னா 11 × 3ன்னு போட்டா 33 பில்லியன் வந்து அவங்களுக்கு பிசினஸே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு போடுறாங்க. அதே மாதிரி இப்ப வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பேசிக்கா இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் மாத்திரம்தான் இவங்க தால் பருப்பு இந்த இது மாத்திரம்தான் இவங்க போட்டுட்டு இருக்கிறாங்க. சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய ப்ராடக்ட் லைனப்பில் இந்த செக்மெண்ட்ல ஃபுட் அண்ட் நியூட்ரிஷன்ஸில் வந்து அதோட வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸான மாவுகள்லாம், ஃப்ளோர் மாவு, பருப்பு, அதோட இதெல்லாத்தையுமே அவங்க இது பண்றதுக்கு, லான்ச் பண்றதுக்கான, என்டர் ஆகிறதுக்கான, இல்லாட்டி இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது போக ரெடி டு குக் செக்மெண்ட்டுக்குள்ளேயும் உள்ள வர போறாங்க. போர்ட்ஃபோலியோ அடுத்த பிஸ்னஸ், அடுத்த ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோல வந்து ரெடி டு குக் செக்மெண்ட்டுக்குள்ளேயும் வரப்போறதா இவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அனௌன்ஸ் பண்ண ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுடைய B2B செக்மெண்ட்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க Unilever and Procter and Gamble தான் மெயினாக வந்து அவங்களுடைய கோர் பிஸ்னஸ் கிளைண்ட்டாக இருக்கிறாங்க. இப்போ அவங்களோட இந்த கிளைமேட் சேஞ்ச் பாலிசிஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய பிஸ்னஸை கொஞ்சம் அஃபெக்ட் ஆயிருக்கு. அதுக்கு உண்டான லெவலில், அதாவது இந்த நியூ கிளைமேட் பாலிசிக்கு ஏற்ற மாதிரி இப்போ இவங்களுடைய பிஸ்னஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும், ஆல்ட்ரு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்கிறாங்க. அதில் அவங்க வந்து யூஸ் பண்ண போகிறது தான் பார்த்தோம்னா green chemistry, green கெமிஸ்ட்ரி, green கெமிக்கல்ஸ்னு எல்லாத்தையும் இந்த மாதிரி வந்து கொண்டு வர்றதுக்கான முயற்சிக்குள்ள கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்கிறதையும் அவங்களுடைய இன்ஃபர்மேஷன்ஸ்ல நம்மளால பார்க்க முடியுது. இப்போ அவங்க எடுத்திருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராட்டஜிக் டைரக்ஷன்ஸ், அவங்களோட இம்ப்ளிமெண்டேஷன்ஸ், இது எல்லாம் வந்து பக்காவாக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னா அவங்க வந்து நமக்கு ஹோப் கொடுக்கக்கூடியது என்னன்னா, இன்னும் 5ல இருந்து 7 வருஷத்துக்குள்ள எங்க பிஸ்னஸே வந்து ஃபுல்லா பெரிய டிஃப்ரெண்ட் பிஸ்னஸா நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் இது எல்லாமே வந்து TATA கெமிக்கல்ஸ்ல இருக்கக்கூடிய நியூஸ் ரூம்ல தான் அது போய் பார்க்குறோம். அதுல இன்டர்வியூஸ்ல வந்து அவங்க கொடுத்துருக்கக்கூடியதை பார்க்குறாங்க. இது என்னைக்கு பப்ளிஷ் ஆச்சுன்னு தெரியல, நான் சர்ச் பண்ணும்போது எனக்கு கிடைச்சது. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. இதை ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பார்ட் 2 அடுத்த வீடியோல பார்ப்போம். நன்றி. நன்றி.